அங்க போய் நீங்க அழுதுங்களா அங்க போனீங்களா பாத்தீங்களா முக சாரன் அவர்களுடைய ஆட்சி திமுக வரலாற்றிலே ஒரு இருந்த வேலை இந்த பிள்ளைங்க படிக்கணும் படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வேணும்னு கேட்டாலும் தப்பா என்ன மாதிரி நடிக்கிறாருப்பா இவாஜி கேட்டார் ஆஸ்திரத்துல இருக்க ரெண்டு பெரிய சமுதாயம்

அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பலியான வளர்க்கும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு உற்சாகத்தோடு என்னுடைய தந்திருக்கின்ற என்னுடைய தங்கைகளே என்னுடைய தான் அதிக அளவில் நன்றி சொல்ல இந்த தேர்தல் உங்களுடைய தேர்தல் பெண்களை சார்ந்த தேர்தல் பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இந்த பழனிபுரம் பகுதியில அனைத்து நிலை சமுதாயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் எல்லா சமுதாயம் வாழ்ந்து எல்லா சமுதாயம் ஒற்றுமையோடு வாழ்ந்து ஆனால் என்று பார்த்தால் இந்த கொண்டிருக்கிற கிடையாது இந்த தொகுதியில் கிடையாது இந்த மாவட்டத்தில் கடந்த காலத்தில் எத்தனையோ பேர் ஓட்டு போட்டோம் எத்தனையோ ஆட்சிகள் வந்தனர் எத்தனையோ அமைச்சர்கள் வந்தார்கள் ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஏதாவது ஒரு வேலை இருக்கமா ஒண்ணும் கிடையாது ஒண்ணுமே கிடையாது எம்எல்ஏ வருவாங்க சம்பாதிச்சுடுவாங்க பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க அப்புறம் போயிடுவாங்க முடிஞ்சு போச்சு அதனால நான் சொல்றேன் இந்த இடைத்தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன வாய்ப்பு இந்த இடைத்தேர்தலில் ஒரு நான் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஆக போறது கிடையாது ஒரு பேச்சுக்கு இந்த இதே தேர்வுல திமுக வெற்றி பெற்றாள் திமுக வேட்பாளர் சிவா அவர் ஓஹோ இருப்பார் அவர் குடும்பம் ஓஹோன்னு இருக்கும் இப்படியே ஓஹோன்னு இருக்கிறாரு என்ன சொல்வாய் ஆஹ் அதான் எல்லா மந்திரையும் பாடி சிவா சொன்னார் உண்மையா இருக்கும் அவர் நல்லா இருக்கிறா இன்னைக்கு இப்ப எம்எல்ஏ எல்ல ஆனா இன்னும் ஓஹோன்னு இருப்பாரு அவங்க டிவி பார்க்க போறது கிடையாது இந்த வகை இந்த எம்எல்ஏ பதவி ரெண்டு வருஷம் தான் திமுக வெற்றி பெற்றால் எம்எல்ஏ ஓஹோன்னு இருப்பார் ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்களும் ஓஹோன்னு இருப்பீங்க பெண்களும் இருப்பீங்க ஏன் ஓகேங்க எப்படி ஓகோன்னு இருப்பீங்க இந்த சாராய கடைய மூடணும் முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் டாஸ்மாக கடையை ஒழிக்கணும்னா பெண்கள் எல்லாம் நீங்க பாமக ஓட்டு போடணும் அது இன்னொரு முக்கியம் சமூக நீதி இந்த மன்னன் என்ன பத்திரிப்பட்ட மன்னித தியாகிகள் வாழ்ந்த மன்னித தியாகம் நிறைந்த மண் ரத்தம் சிந்திய மண் இந்த பனையபுரத்தில்

லட்சக்கணக்கான பேர் பேருந்தால வழக்கு பாஞ்சிய மண் ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் இந்த மண்ணிலே ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை உங்களுக்கு வாய்ப்பை நீ பயன்படுத்தணும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த கோவத்தை எல்லாம் காணிக்கிறது இந்த இடைத்தேர்தல் நான் பயங்கர ரொம்ப சாதாரண கோவம் என்ன மனசுல எல்லாம் ஆத்திரத்துல இருக்குது என்ன ஆத்திரம் தெரியுமா സമുദായത്തിൽ കഴുപ്പ് കാലം മുതലേ ആക്കി തീലാറ്റിലേ ഒരു വന്യ സമുദായത്തി സമൂഹ നീതിക്ക് இதுக்கு முன்பு கலைஞர் ஆட்சி பண்ண அப்போ கூட பரவாயில்லை சமூக நீதி சார்ந்த எவ்வளவு திட்டங்கள் கொடுத்தார் அறிவிப்பு கொடுத்தார் இடஒதுக்கீடு கொடுத்தார் ஆனால் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சமூக நீதிக்கு இரண்டு ஆட்சி சட்டமன்றத்தில் நான்கு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களால் சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலைநாட்ட முடியாது எங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது எங்களால் காந்தியவாளி கடகெடுப்பு நடத்த முடியாது எதுவுமே செய்ய முடியாது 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 முடியாதுன்னு வேண்டுமென்றே சொன்ன திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக இந்த மக்கள் உங்களை மறக்க மாட்டார்கள் மன்னிக்கவும் மாட்டார்கள்

ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே மனசு கிடையாது அவர் உண்மையிலே மனசு கிடையாது இருக்கிறாங்க ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கையா இல்ல கே என் வேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்ல சேகர்பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்ல பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்ல

கூட போட எவ்வளோ ஒரு குவா புரிஞ்சு போச்சு அந்த லிஸ்டைய கட்டு வச்சிட்டு இவங்களுக்கு காசும் தாராயம் கொடுத்தா ஓட்டு போட்டுடும் அப்படியா நம்ப அப்படியா நீங்க அப்படியா சொல்லுங்க இருக்க முடியும் ஏமாத்திட்டு இருக்கீங்க நல்ல வாய்ப்பு சொல்றேன் திமுக வண்டிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறது அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி என்று பேசி பேசி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது அதை எண்ணம் புரிந்து கொள்ளுங்கள் சமுதாயங்களும் சேர்ந்து ஒரு முடிவு பிரச்சனை கிடையாது கிடையாது பிரச்சனை கிடையாது ஏதோ பிரச்சனை கிடையாது யாதோ பிரச்சனை கிடையாது

இந்த அன்புமணி கேட்கிறேன் இந்த அன்புமணி ஓட்டு போட்டு பேச வேண்டியதான் மனசுதான் வலி இருக்கு நிறைய வழிமன்ற நாடாளுமன்ற தேர்தல் அது ஒரு வழி இருக்கு நம்ம ஏமாத்தி தோற்கடிச்சாங்க அது இந்த சட்டமன்ற தேர்தல் மூலமாக இடைத்தேர்தல் மூலமாக ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது அது உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு பெண்களுக்கு கிடைத்த வாய்ப்பு பக்கத்து 마을ல கள்ள கள்ளசாராயன் சாவு அறுபத்தஞ்சு பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க தாங்களே என்ன பொறுதோ அங்க தாங்களே இவங்க கொலை செஞ்சிருக்காங்க யார் கொலை செஞ்சிருக்கா திமுக அரசாங்கம் அறுபத்தஞ்சு பேரை கொலை பண்ணிருக்காங்க இவங்க தெரியாம யாரை சாராக்க முடியுமா உங்களுக்கு கோபமா இருக்கு அதிக ஆத்திரமா கோபம் வரணும் கோபத்தை வெளிப்படுத்தீங்க நேரத்தில் பணம் மட்டும் எடுத்துட்டு வருவாங்க ஒரு அஞ்சு ஆறு நாள் வருவான் வீடு எடுத்து வரப்பான் பணத்தை கொடுப்பான் அது நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது என்ன பண்ணிக்கிறீங்க ஆனால் ஒட்டுமொத்த ஓட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடணும் போடுறீங்களா இல்ல திடீர்னு அவன் இவ்வளவு கொடுத்தான் அதுல ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுட்டு மீதி ஓட்டுலாம் மாம்பழத்துக்கு போடணும் அந்த மாதிரி நினப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாது நினப்பு கூட வரக்கூடாது அதனால இதெல்லாம் தெளிவாருங்க அவங்களுக்கு மனசாட்சி எல்லாம் கிடையாது மனசாட்சியில உறுத்த போகுது வாங்கிக்கோமே அப்படி மனசாட்சி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது இல்லை என்ன தெரியல பெருமையா பேசிக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவி திட்டத்தில் கொடுக்குறோம் உங்க வீட்டு பணம் உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரரோ உங்க பிள்ளையோ உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க பெரியப்பாவோ உங்க சித்தப்பாவோ டாஸ் மார்க் கொடுத்த பணம் ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது டாஸ் மார்க் தோராயமா தோராயமா பத்தாயிரம் ரூபாய் வச்சு ஒரு வருஷத்துக்கு உங்க வீட்டு பண்ண எவ்வளவு ஒரு இருபதாயிரம் ரூபாய் தோராயமா சொன்னேன் ஆனா ரொம்ப ரொம்ப கம்மி நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மி அங்க நான் இந்த சொன்ன உடனே பாட்டி எங்க நான் நீ சொல்ற பத்தாயிரம் உங்க வீட்டு போகுது ஒரு இருபதாயிரம் மாசத்துக்கு இருபதாயிரம் உங்களுக்கு வருது எவ்வளவு ஆயிரம் ரூபாய் இந்த இதெல்லாம் கணக்கு நிறைய இருக்கு அதெல்லாம் நீங்க சிந்திக்கீங்க நல்ல முடிவெடுங்கள் இந்த தேர்தல் எல்லாம் மீன்னு சொல்றேன் திமுக மு ஆட்சி ஆசி போ போறது கிடையாது சாரின் அவர் என்ன முதலமைச்சர் எடுத்துட்டு போறாரு தொடரப் போறாரு ரெண்டு வருஷம் அவ்வளவுதான் வேலைங்க நம்ம வெற்றி பெற்றோன்னா ஒண்ணு

எனக்கு ஒல சட்டமன்ற அமைச்சர் பேசுற பேச்சாத ஒரு மூத்த அமைச்சர் அப்போ இதுதான் திமுக ஆட்சி அமைச்சர்கள் என்ன பேசணும் இந்த பள்ளிக்கூடத்தில் சரியான ஆசிரியர்கள் இல்ல அவங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்தில் கூரை சரியா இல்ல அந்த கூரை எல்லாம் நல்லா சரிப்படுத்தி நல்ல மாணவர்கள் அதிகமா சேர்த்து நல்ல கல்வி கொடுக்கணும் அது இந்த ஆஸ்பத்திரி சரியில்லை அந்த ஆஸ்பத்திரியில நல்ல புதுப்பிச்சு நல்ல புதிய கருவிகள் உள்ள கொண்டு வரணும் நல்ல மருத்துவர்கள் அங்க இருக்கின்ற கருவியெல்லாம் நல்லா மேம்படுத்தி நவீனப்படுத்தணும்னு பேசறது சட்டமன்றத்துக்குள்ள பேசணும் இல்ல விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்களே விவசாயிகளுக்கு இப்ப கிடைக்கிற இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு பதிலா மூவாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் நெல் கொடுக்கணும்னு அது சட்டமன்றத்துக்குள்ள பேசணும் இல்ல கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணி வேலை இல்லாம இருக்காங்களே இவங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பை உருவாக்குவது அது சட்டமன்றத்தில் பேசணும் ஆத்துல தண்ணி போற நேரத்துல அங்க எப்படியாவது தடுப்பலை கட்டின அந்த தண்ணி தேங்கி நின்னு சுத்தி இருக்கிற கிராமத்துல கிணத்துலயும் போர்லயும் தண்ணி உயரும் ஐயா சட்டமன்றத்துல பேசணும் ஆனா இது எதுவும் பேசாம தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் இருக்கிற டாஸ்மாக் சரக்குல இல்ல இல்லை இந்த கேள்வி நீ நியாயமா யார்கிட்ட போய் கேட்கணும் அமைச்சர் அவர்களை டாஸ்மாக்கு யார் தெரியுமா அந்த சரக்கு சப்ளை பண்றாங்க திமுகவின் பொருளாளர் மரியாதைக்குரிய திரு டி ஆர் பாலு அவர்கள் டாஸ்மாக் சரக்கு சப்ளை பண்றது திமுகவின் பொருளாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் இன்னால் நாடாளமன் உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு டி ஆர் பாலு அவர்கள் இருபது பர்சன்ட் சப்ளை பண்ற டாஸ்மாக அடுத்தவர் யார் தெரியல திமுக ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய குறித்து ஜெகத் அவர்கள் இன்னொரு இருபது பர்சன்ட் அப்ளை பண்ற

அங்க போனீங்களா பாத்தீங்களா அழுதீங்களா இந்த கல்வி அங்க வந்து நான் அழுத நான் அழுத அங்க போய் பார்த்தா கருணாபுரத்துக்கு போனேன் நான்புரத்துல அங்க சிட்டத்துல அங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் பட்டியல சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் நான் தெருத்தெருவா போன வீடு வீடா போன சின்ன சின்ன பிள்ளைங்க அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் இழந்ததுல கண்ணுல போல போல தண்ணி வருது எனக்கு எனக்கு நான் எழுதையா

கலக்காராயம் ஒழிக்கப்பட வேண்டும் டாஸ்மாக் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் சாதிவாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் அதற்கு நீங்க எல்லோரும் சேர்ந்து மாமன சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் அப்படி வாக்களித்தால் தான் இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் நடக்க வைப்போம் இல்லைன்னா அவரதான் முடிஞ்சு போச்சு அப்படியே நீங்க தேர்தல் முடிச்சோன்னா உங்க வாழ்க்கையில அப்படியே தான் இருக்கணும் அதே கூழ் அதே கஞ்சி அதே ஆடு மாடு மேய்க்கிறது அதே வேலை இல்லாம அதே ரோட போடுறது அதே கூலி வேலை செய்யறது அதே கல் உடைக்கிறது அதே கொத்தனார் வேலை அமைச்சர் முத்துசாமி பேசுற சட்டமன்றத்தில் இரண்டாவது மணி என்ன பேசுற தெரியுமா எதுக்கு நாங்க டாஸ்மாக திறந்து வச்சிருக்கிறோம் இந்த கொத்தனார் கல் உடைக்கிறாங்க ரோடு போடுறவங்க அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தான் நாங்க டாஸ்மாக வச்சிருக்கோம் குத்துசாமி அவர்களே அப்ப இந்த கொத்தனாரு கூலி வேலை பண்றது கல் உடைக்கிறவங்க இலக்காரமா அவங்களுக்கு அவங்க கேள்வி பண்ணிக்கலாம் நீங்க ஏன் சென்னையில யாரும் பிடிக்க மாட்டாங்கலாமா இல்ல கோயம்புத்தூர் யாரும் பிடிக்க மாட்டாங்க டவுன்ல நான் சென்னையில இருக்கிறவங்க எனக்கு தெரியும் சனிக்கிழமை போனா ஒரு கிலோமீட்டர் கியூ நிற்குவாங்க காசு பாக்கிறேன் அதிகமாக பிடிக்கிறது சென்னையிலேயும் டவுனில் இருக்கிறவங்க தான் ஆனால் நீங்க இந்த உழைக்கின்ற மக்களை இழிவுப்படுத்துகின்றேன் செயலா நான் பார்த்தேன் சட்டமன்றத்துக்குள்ளே இழிவுப்படுத்துறீங்க பேரை படுத்துருக்கீங்க எல்லாம் குறிஞ்சிஷன் நீங்களாம் குறிஞ்சிஷனோ தேர்தல் இடைத்தேர்தல் இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் என்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உங்க கையில ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது ஓட்டு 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 பத்தாம் தேதி காலையில போங்க கூட்டு போங்க மாம்பழம் பார்த்து மூணாவது இடத்துல இருக்கு அன்பு மணி சி அன்புமணி மணி மூணாவது இடத்துல இருக்கு அந்த கோபம் அந்த ஆற்றத்தை 우리 파야 பெண்கள் என் எல்லாரும் அக்கா மார்கள் தாரி மார்கள் ஒரு கோவத்தை காமிக்கனும். நான் தெரி தெரி டாஸ் பாக்ல தெரிந்து தீய்களை போக்க வேண்டியது இல்லைங்க. படிங்க. மாம்பான் வெற்றி பெற்றாக வேண்டும். உங்களுடைய அன்புமணி இந்த ஊரை சார்ந்த அன்புமணி சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும். சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். ஆக நம்முடைய வெற்றி வேட்பாளர் தி அன்புமணி அவர்களை நீ எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய மாறு அனைத்து நிலை நிர்வாகிகளும் அனைத்து நில தலைவர்களும் அவருக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய இனமான காவலர் தம்முடைய போராளி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் அவருக்காக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து சி அன்புமணி அவரை வெற்றி பெற செய்ய மாறு எல்லோரும் பதிவோடு பாத்தத்தோடு கேட்டுக்கொண்டு நம்பியோடு